வணக்கம். நான் கஞ்சநாயக்கன்பட்டி கிராமம் கோட்டைமேடு வில்லேஜிலேருந்து கலாம் சக்தி கிளப் பெண்களோட இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஸோ இந்த கோட்டைமேடு கிராமத்தில் அவங்களோட முக்கியமான தொழில் என்னென்னா பாய்த்தறி வேலை செய்கிறது, ஏரி வேலை ப்ளஸ் காட்டு வேலை. ஸோ இந்த மூணு வேலையுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கல, நிரந்தரமான வேலையும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களோட அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களோட லோன் எல்லாம் அவங்க ரீபே பண்ண முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்களே சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை கேட்போம். ஸோ அதற்கான அதுக்கான தீர்வுகளை எட்ட முயற்சி பண்ணுவோம். ஓகே, உங்களோட ஏரியாவில் என்ன மாதிரி தொழிலெல்லாம் இருக்குது? உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நீங்கள் போயிட்டுருக்கீங்க?
எங்களுக்கு காட்டு வேலை, தறி வேலை, பாய்த்தறி வேலை, ஏரி வேலை,
ம் ம் ஓகே, இந்த மூணு வேலையும் இப்போ உங்களுக்கு கிடைக்குதா?
மூணு வேலையுமே இல்லை இப்போ ஆறு மாசமா.
ஓகே, என்ன பண்ணுறீங்க நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு செலவுக்கு காசு என்ன பண்ணுறீங்க?
அன்றாடம் வந்து ஆயிரம் ரூபா வருமானம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ, என்ன காரணம், எதனால அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கல?
அது இப்போ வரல இந்த மாதம். அதை தான் எதுனாலும் தெரியும் மேடம். அதை இந்த காசு இந்த நாங்கள் லோன் எடுத்தோம்ல, அதனால அதை லாக் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ எவ்வளோ லோன் எடுத்திருந்தீங்க?
பத்து லட்சம் எடுத்துருக்குறோம்.
யா, எத்தனை பேர் சேர்ந்து பத்து லட்சம் எடுத்தீங்க?
பன்னெண்டு பேர் பன்னெண்டு பேர்
பன்னெண்டு பேர். அது அதில் ரீபே பண்ணியிருக்கீங்களா? திரும்ப கட்டியிருக்கீங்களா?
ஆ கட்டிருக்கிறோம்.
ஓகே, இப்போ எதனால உங்களோட அக்கௌண்ட்டை அவங்க லாக் பண்ணியிருக்காங்க?
கொரோனா வந்து லோன் கட்டல, நாங்கள் கட்டலன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ஆ ஆ ம்
அனுப்புனா நாங்கள் போகலை, போகாதனால லாக் பண்ணிட்டாங்க.
ஓகே, இப்போ கொரோனாக்கு அப்புறம் உங்களால் லோன் திரும்ப கட்ட முடியாததுக்கு என்ன காரணம்?
காரணம் கொரோனா ஊசி போட்டு எங்களுக்கு கை கால் வலி, வேலை செய்ய முடியல, ஏரி வேலை இல்லை, அதுக்காசம் போய் செஞ்சுட்டு இருந்தோம், அந்த வேலையும் இல்லை.
ஆ ஆ ம் ம்
அப்புறமா அந்த வேலை இப்போ ஆறு மாதம் வேலை இல்லாத வீட்டில் தான் இருக்கிற காட்டு வேலையும் இல்லை, பாய்த்தறி வேலையும் ஓட்ட முடியல, நின்றுக்கிட்டோம்.
ம் ஏன் பாய்த்தறி வேலை உங்களுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு?
எங்களுக்கு நடக்க முடியல. அது விலை ஏறி போச்சு, போகிற வேலை ஏறி போச்சு.
ஆ ஆ
போகிற வேலையாரோ அங்கங்கே கொட்டாயை மூடிட்டாங்க. பாய்த்தறி வேலை இல்லை.
ஓகே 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 ஓகே.
நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் நல்லா பிள்ளைங்களாம் படிக்க வச்சுட்டு நாங்கள் ப பசங்களுக்கும் வேலை இல்லை.
ம் ம் ம்
அவங்க கொத்து வேலைக்கு போனால் அந்த வேலையும் சரியா இல்லை.
ம்
நாங்கள் இப்போ நாங்கள் பொம்பளை தான் சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ அந்த வேலையும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம் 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 உங்கள் வீட்டில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க?
அதனால அந்த ஆயிரம் ரூபாய் நிறுத்திட்டா நாங்கள் எப்படி பொழைக்கிறது? எப்படி நாங்கள் லோன் கட்டுறது? ம் ஏதோ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போய் ரெண்டு ஊசி கீசி போட்டுட்டு வரத்தோம்.
Okay okay okay.
ஆ வேற காசு வச்சுட்டு எவ்வளோ பண்ண, காசு வேணுமே.
ம் ம் இப்போ உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை கிடைச்சாலோ இல்லாட்டி நீங்களே வீட்டிலேருந்து வேலை செய்கிற மாதிரி வாய்ப்பு கிடைச்சாலோ நீங்கள் உங்களோட கடனை திருப்பி கட்டுவீங்களா?
ஆ அப்போ கட்டிக்கிறோம் மேடம்.
ஓகே.
நாங்கள் இப்போ தொழில் வேலை நாங்கள் தொழில் நாங்கள் வாங்கின கடனை வட்டி இல்லாமல் எங்களால் நான் வேலை இல்லாமல் நாங்கள் லோன் கட்ட முடியும்.
ம் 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 அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி.
என் பிள்ளைங்க ஒரு வேலை கிடைச்சுன்னா பரவாயில்ல, இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கிறோம். என் பிள்ளைங்களுக்கு வேலை இல்லை.
ஆ ஆ ஓகே
அதனால எங்களுக்கு வேலை, பசங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னா நாங்கள் லோன் கட்டிக்கிறோம்.
Okay okay.
எங்களுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, எங்கள் பசங்களுக்கு ஏதோ ஒரு வேலை.
ஆ
கவர்மெண்ட்ல எல்லாமே பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோங்கிறாங்க. என்ன பண்ணிருக்கிறாங்க?
ஆ ஆ இப்போ பேங்க்ல உங்களோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, லாக் பண்ணி வச்சிருக்காங்க இல்ல? ஸோ உங்களோட க- பணத்தை வந்து திருப்பி கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து க- உங்களோட அக்கௌண்ட்டை திரும்ப அன்லாக் பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து வேலை கிடையாது. இப்போ திருப்பி கட்டுறதுக்கு வேலை கிடையாது. அன்றாட வாழ்க்கைக்கே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அதனால கட்ட முடியாம இருக்கு. ஸோ ஒரு வேலையோ இல்லை பாய் தான் உங்களோட வாழ்க்கையும் இப்போ உங்களால பார்க்க முடியும். அதான் சொல்ல வரேன்.
அது வீட்டுக்கு தேவை. அந்த கடனை எப்படி கட்டுறது?
ம் ம் ம்
என் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிளை கிடைச்சுன்னா நாங்கள் கட்டுவோம். ஒரு கவர்மெண்ட் பார்த்து ஒரு வேலை போட்டு கொடுத்தா கூட நாங்கள் ஏதோ மாசம் மாசம் அதை கட்டிட்டு வருவோம்.
ம். ம் ம்
என் பசங்க ரெண்டு பசங்களும் படிச்சு நம்ம குடும்பில் இருக்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா
அதை நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கவர்மெண்ட் தான் அது
கவர்மெண்ட் தான் பார்த்து அதுக்கு பதில் சொல்லணும்.
ம் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லுங்க.
விலைவாசிங்கன்னு ஒரு கிலோ அரிசி எண்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வந்துச்சு. ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபாய்க்கு, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வித்த அரிசி இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா போட்டால் தான் நல்ல அரிசி.
ம் ம்
அது அரிசி அரிசி எடுத்து நம்ம எப்படி சாப்பிட்றது?
ம்.
இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு ஒரு கிலோ தக்காளி பழம் நூறு ரூபாய்க்கு கூட வந்துச்சு.
ம்.
நூறு ரூபாய்க்கு கூட வந்துச்சு தக்காளி பழம்.
ம்.
எவ்வளவு ச- வருமானம் எங்களுக்கு வ- எவ்வளவு வருது? நாங்கள் வருமானத்தை வச்சு, எந்த வருமானத்தை வச்சு நாங்கள் என்ன எண்ணெய் எவ்வளவு விலைக்கு விற்கிது?
ம்.
விலைவாசி பூராமே விலையாத்தனா எதை வச்சு நாங்கள் கடன் கட்டுறது, எதை வச்சு பொழைக்கிறது?
ம் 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 ம்
ரேஷன் கடையா பருப்பும் அரிசி அரிசி தான் போட்டு பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை.
ம்.
ஏதோ ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம் கொடுத்துருக்குறோம். ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம் கொடுக்குறோம்.
எல்லாமே விலைவாசி ஏற்றி என்ன பண்றது?
விலைவாசி எல்லாமே ஏற்றிட்டாங்க. எப்படி நாங்கள் பொழைக்கிற வழி?
மூணு மாசம்.
நான் எந்த வருமானத்தை வச்சு நான் பொழைக்கிறது?
இந்த ரேஷனும்
நான் வீடு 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 இல்லை எங்களுக்கு. வீடுல சாலையில் இருக்கிறோம். சாலை வீட்டுல தான் இருக்கிறோம்.
அதுக்கு கரண்ட் பில்லு கேக்குறாங்க. வீட்டு வ- இந்த
இன்னைக்கு ஏறி வேலைக்கு போனா அறுநூறுவா பணம் கட்டுங்கிறாங்க.
ம்
அது மாதிரி அரிசி விலை ஏறி போச்சு.
வீட்டு வசதி தண்ணி பில்லு கேக்குறாங்க. தண்ணி பில்லு என்னைக்கு கட்டணுங்க?
தண்ணி பில்லு என்ன கட்டணும்? இந்த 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 வருஷத்துல எங்களுக்கு தண்ணி பில்லு கட்டினாலும் இந்த கட்சிக்கு வந்து
அதை கட்டினாதான் ஏரி வேலைன்னு சொல்றாங்க. இல்லைன்னா
இந்த கட்சிக்கு வந்து இவ்வளோ விலைவாசி ஏற்றி போனாலும் எதை வச்சு பொழைக்கிறது?
ம்
ப- ப- பாடுபட முடியும். காட்டில் போய் வேலை செஞ்சு நான் பொழைக்கிறது. சோறு வச்சு தான் சாப்பிட்டு சோறுல பருப்பு போடுவாங்களா, எண்ணெய் கொடுப்பாங்களா?
மெயினா ஏரி வேலை எங்களுக்கு
அதே தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
பேசி நான் நூறுரூவா போட்டு அரிசி வாங்க முடியுமா?
ஓகே.
சம்பளம் இல்லாத நாங்கள் நூறுரூவா போட்டு அரிசி வாங்க முடியுமா?
ம் ம் ம்.
எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு அரிசி விற்கிது. பருப்பு அரை கிலோ பருப்பு வாங்கினா நூறுரூவா. தக்காளி வாங்கினா நூறுரூவா, எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு விற்கிது தக்கா- தக்காளி.
ம் ம் ம்
வெங்காயம் இரநூறுவாய்க்கு விற்கிது, முந்நூறுவாய்க்கு விற்கிது பூண்டு. ஆ? பூண்டு முந்நூறுரூவாய்க்கு விற்கிது. பத்து ரூபாய் இருபது ரூபாய் கேட்டால் பூண்டு இல்லைங்கிறாங்க. எல்லாம் விலைவாசி ஏற்றிட்டாலும் எந்த விலைவாசி நம்ம வச்சு நம்ம எப்படி அது எது குறைச்சலாம் விற்கிது.
ம் ம்
எல்லாமே விலைவாசி தலைக்குள்ள தான் மாறி போச்சு. டபுளுக்கு டபுளாக ஏற்றிட்டாங்க.
ம் ம் ம்
எதை வச்சு நாங்கள் குறைக்க முடியும்? ஆ.
ஆனா கூலி மட்டும் ஏத்தல.
கூலி மட்டும் ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
ம்.
காட்டு வேலையில் ஏற கிடையாது, ஏரி வேலையில் ஏற கிடையாது.
ம்,
ஏரி வேலைக்கு போனா இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பதுங்கிறாங்க.
ம்.
அது போடுறாங்களா? அதை வச்சு என்ன சாப்பிடுவேன்?
ம் ம்
அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ அரை கிலோ பருப்பு வாங்கி குழம்பு வச்சுட்டு போதுமா? திருப்பி என்ன பண்றது?
ம்,
ஆறு நாள் வேலை கொடுக்குறாங்க. ஆறு நாள் வேலை கொடுத்தா அந்த ஆறு நாளுக்கு திருப்பி பதினஞ்சு நாள் ஒரு மாசம் ஆகுது வேலை திருப்பி வேலை வரதுக்கு.
ம் ம்
அது எப்படி வச்சு நான் போல எப்படி கடன் கட்டுறது?
ம் ம் ம்.
ஓகே.
இதை வச்சு நாங்கள் இன்னும் தண்ணி பில்லு கட்டினா என்ன? நாங்கள் எப்படி ஆறு நாளைக்கு வேலை கொடுத்து சாப்பாடு எப்படி சாப்பிட்றது? ஆறு ரூபா பில்லு எப்படி கட்டுறது? தண்ணி பில்லு எப்படி கட்டுறது?
ம் ம்
வீட்டு ரசூதி கட்டினா வீட்டு ரசூதி காமிக்கணுமா? தண்ணி பில்லு கட்டினா தான் எங்களுக்கு வேலை கொடுப்போம்னா எங்களால் அதை கட்ட முடியாது.
ம்
நீ கட்ட கட்டினா தான் உள்ளாங்கிறாங்க.
ம்.
எங்களால் கட்ட முடியாது.
வருமானம் இல்லை உங்களுக்கு.
நாங்கள் தண்ணி பில்லு வாங்கி தண்ணி பில்லு கட்டிட்டு இந்த வீட்டு ரசீது வாங்கிட்டு எப்படி சோறு சாப்பிட்றது? ஆறு நாளைக்கு வேலை கொடுத்து.
தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி வருது உங்களுக்கு?
தண்ணி பதினஞ்சு நாள் ஆகி போயிடுது, ஒரு மாசம் கூட ஆகி போயிடுது.
ஆ ஆ குடிக்கிற தண்ணி என்ன பண்றீங்க?
தண்ணி வர மாட்டேங்குது.
விலைக்கு வாங்குறீங்களா?
குடிக்க தண்ணி தண்ணி இல்லைன்னா விலைக்கு வாங்க. தண்ணி ஒரு சேர்ந்து கடல் உப்பு தண்ணி கூட தண்ணி விலை போட்டு வாங்குறதுக்கு காசு இல்லையே.
ஆ ஆ ஆ,
தண்ணி கூட விலை போட்டு வாங்க முடியும். உப்பு தண்ணி வருது, அந்த தண்ணி மட்டும் குடிச்சு வேண்டியதான்.
ம் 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 ம்
வேற வழி இல்லையே. தண்ணி வாங்குறது வழி, சோத்து வாங்குறது வழி இல்ல, நாங்க தண்ணி வாங்குறதுக்கு எப்படி வழி?
ம் ம் ம்
வேற கேஸ் தண்ணி ஏறி போச்சு. கேஸ் நீங்க முன்ன நானூறுரூவா ஐநூறுரூவா கேஸ் எடுத்து நீங்க ஆயிரம் ரூபாய் கேஸ் வந்துருச்சு. கேஸ் எடுக்குமா, சோத்து வாங்குமா, தண்ணி வாங்குமா, ஆ, குழம்பு வாங்குறதா, கடன் கட்டுறதா?
ம் ம் ம், Okay okay.
ஒரு நாள் நூறு ரூபா சம்பாதனை ஓடல. இப்போ மூணு ஆறு மாசமா ஒரு வேலை இல்லாத உட்காந்துக்கிறோம், கடை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இந்த ஆயிரம் ரூபா வந்தா எதுக்கு டோர் அரிசி போடுறாங்களா?
ம்.
எது காட்டுல கீரை கருப்பி சேர்ந்து கடைக்கு தின்னுட்டு இருக்கிறோம்.
ம் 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 ஓகே.
எந்த வழியுமே இல்லை. நான் எப்படி பொழைக்கிறது? ரேஷன் பொருள் கரெக்டாக மாசம் கரெக்டாக கொடுக்குறாங்களா? முன்ன நாலு வருஷத்துக்கு முன்ன வந்துச்சு. இப்போ ரேஷன் கார்டில் கரெக்டாக எல்லாம் போட்டாங்க. இப்போ சீமன் இல்லை, கோதுமை இல்லை, ஆ, பருப்பு இப்போ நான் மூணு மாசம் ஆறு மாசமா பருப்பு இல்லை.
ம்.
ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் பருப்பு கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம்? அரிசி மட்டும் தான் கண்டினியூ போட்டுக்கிறோம்.
ம் ம் ம்
அந்த பருப்பு அரிசி ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் தான் தராங்க.
ம் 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 ம்
சுத்தமா சீமன் இல்லாத பண்ணிட்டாங்க. ஒரு லிட்டர் சீமன் கொடுத்துருந்தாங்க, அது இல்லை.
ம் ம்
அது முழுசு அந்த லப்பர் அரிசி வேற, லப்பர் அரிசி இருக்குது, அந்த அரிசி வேற சாப்பிட முடியல.
ம் ம் ம்
அந்த அரிசி எப்படி கலந்து வந்து முன்னால நாலு வருஷத்துக்கு முன்னால நான் எப்படி அரிசி போட்டாங்க, இப்போ எப்படி அரிசி போட்டாங்க?
ம் ம் ம்.
லப்பர் மாதிரி எல்லாம் தூக்கிட்டு வருது. அதை பார்த்தா பயமாக்குது. அதை தான் நோய் வந்துட மாட்டேங்குது. அதுக்கு அந்த நோய் அந்த நோய் கேட்க போய் நாங்கள் நல்லா பண்றோம்.
ம் ம் ம்
எந்த காசு வச்சுட்டு இருக்கிறோம் நாங்கள் நோய் நல்லா நல்லா பண்றதுக்கு?
ம் ம் ம்.
நல்ல அரிசியை போட்ட போடணும்ல. ஏன் Rubber அரிசி கலக்குறோம்?
Okay. ஓகே ஓகே.
லப்பர் அரிசி கலந்து அது திங்க முடிய மாட்டேங்குது. நம்மளால ஆகி போறோமா, ஐயோ லப்பர் அரிசி இருக்குமா, என்னாச்சும் பண்ணி போடுமா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பயமா இருக்குது.
ம் ம் ம்
நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு வச்சுட்டு இருக்கிறோமா? போனா கவர்மெண்ட்ல போனாலும் கவனிக்கிறாங்களா?
ம்.
அவங்க எங்கேயும் போயிடுறாங்க, அவங்க எங்கேயும் வர்றாங்க. கவர்மெண்ட் போனாலும் இல்லை, காப்புல கட்டி இருக்குது, அது ஆப்ரேஷன் பண்ணுறது போல வழி இல்லாத இருக்கிறேன்.
ம் ம் ம்.
ஒரு ஒரு ஆறு மாசமா பண்ணி ஆகணுங்கிறாங்க.
ம் ம்.
எதை வச்சு நம்ம பண்ண முடியும்?
ம்.
எந்த கவர்மெண்ட்காரங்க நல்லா பண்றோம்?
ம் ம்.
அங்க போனாலும் பயமா இருக்குது.
ம் ம் ம்.
எவனுமே வந்து வந்து பண்ண போறது இல்ல. இலவசம் என்ன கம்மி பண்ணணும்.
ம் ம்.
இலவாசம் போனா ஏறி வேலை.